இறைவன் இயேசுவில் அன்புக்குரியவர்களே, இன்றைய நாள் இறை வார்த்தையின் அடிப்படையில் உங்களோடு இணைந்து சிந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்றைய இறை வார்த்தை வழியாக மனம் மாறி நற்செய்தியை நம்புவதற்கான அழைப்பை இயேசு நமக்கு கொடுக்கிறார். மனம் மாறி நற்செய்தியை நம்புகிறவர்களாக நமது செயல்களை அமைத்துக்கொள்ள இன்றைய நாளில் இதயத்தில் உறுதி ஏற்க நாம் அழைக்கப்படுகிறோம். ஆண்டவரின் வார்த்தைகளை அனுதினமும் வாசிக்கவும், வாசிக்கின்ற வார்த்தைகளின் அடிப்படையில் நமது வாழ்வை நெறிப்படுத்தி கொண்டு இறைவன் விரும்புகிற மக்களாக இந்த அகிலத்தில் ஒவ்வொரு நாளும் பயணம் செய்ய இந்த நாள் நமக்கு தரப்பட்டுள்ளது என்பதை உணர்ந்தவர்களாக நம் வாழ்வை நெறிப்படுத்தி கொண்டு இறைவன் விரும்புகிற மக்களாக நம் வாழ்வை அமைத்து கொண்டு நல்லதொரு மனமாற்றத்தோடு ஆண்டவரின் வார்த்தைகளை நம்பிக்கையோடு ஏற்று அந்த வார்த்தைகளின் அடிப்படையில் நமது வாழ்வை நெறிப்படுத்தி கொள்ள இன்றைய நாளில் இறைவனிடத்தில் அருள் வேண்டுவோம். இறைவன் நம்மை தொடர்ந்து ஆசிர்வதிப்பார்.